ஹே ஹலோ வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பிந்துஸ் கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா சுவையான பெப்பர் மட்டன் ஃப்ரை தாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு 1/2 கிலோ மட்டன் எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. அப்புறம் ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு ஒரு 20 ml எண்ணெய் விட்டுக்கோங்க. குக்கர் சூடானோடனே விட்டு எண்ணெயும் சூடான பிறகு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டனை எடுத்து அதில் போட்டு நல்லா ஒரு 2-3 டைம் வணக்கி விட்டுக்கோங்க. அந்த ஆயிலில் நல்லா மட்டன் வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வணக்கின பிறகு தேவையான அளவுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம மட்டனை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அதை ஆட் பண்ணது கூட ஒரு டம்ளர் தண்ணி, மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. குக்கரில் ஆட் பண்ண பிறகு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 7 to 8 whistle வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாங்க. அப்போ தான் நம்ம மட்டன் நல்லா வெந்து வருங்க. இப்போ நம்ம டிஷ்ஷோட மெயின் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போங்க. அதுக்கு அடுப்பை பற்ற வச்சு அது மேலே ஒரு கடாய் வச்சு அதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகுங்க, 2 டேபிள் ஸ்பூன் மல்லி இது ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. ஓரளவுக்கு வறுப்பட்ட பிறகு இது கூடவே ஒரு கால் டு அரை டேபிள் ஸ்பூன் வரைக்குமே நீங்கள் வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகங்க. இது ரெண்டையுமே ஆட் பண்ணி அது கூடவே வந்து 2 பட்டை, 2 மிளகா, காஞ்ச மிளகா இதையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. இந்த ஸ்பைசஸ்லாம் நல்லா வறுப்பட்டோன்னே ஒரு அரோமா வருங்க, ஒரு குட் ஸ்மெல். அது வர வரைக்கும் இதை வணக்கிட்டு நம்ம ஸ்டாப் பண்ணி காற்றுல ஆற விட்டுருங்க. ஆறின பிறகு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சம் நர நரன்னு இல்லாமல் நல்லா நைஸாக இதை அரைச்சி எடுத்துக்கணுங்க. எடுத்து இதை தனியாக வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சு ஒரு வானொலி வச்சுக்கணுங்க. வானொலியில் ஒரு 30 mlலேருந்து 50 ml வரைக்கும் கூட நீங்கள் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம ரெண்டாக நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயங்க அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நல்லா வணக்கி விடணுங்க. இதை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இருக்கும் போதே இதுக்கு தேவைப்படுற உப்புங்க அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி வதக்கும் போது சீக்கிரம் ஆனியன் கொஞ்சம் வதங்கி வருங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி கருவேப்பிலை அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இது எந்த அளவுக்கு வதங்கணும்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. வதக்கின பிறகு ஒரு 2 காஞ்ச மிளகாங்க அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதுங்க அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது எந்த அளவுக்குன்னா அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கணுங்க. அது கூடவே நம்ம வேக வச்சிருக்க மட்டனுங்க அதோட தண்ணியோடவே ஆட் பண்ணிக்கலாங்க. அந்த தண்ணியுமே நம்ம டிஷ்ஷுக்கு ஒரு ஃப்ளேவர் தருங்க. இதை நல்லா நம்ம ஆனியன் கூட வதங்கி வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. மிக்ஸ் ஆன பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாங்க அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டன் கூட பிளெண்ட் ஆகி வர அளவுக்கு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க.
நம்ம ஆட் பண்ண மசாலாவோட பச்சை வாசனைலாம் போன பிறகு இதை ஒரு 2 பரட்டுங்க, நல்லா பரட்டி விட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலைங்க, அதை கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கி வச்சு அதை இது மேலே அப்படியே மலைச்சாரல் போல் தூவி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்குனீங்கன்னா அருமையான மட்டன் பெப்பர் ஃப்ரை ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம பிந்துஸ் vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறோம். டாடா, பாய் பாய்.